அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் விருட்சக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் எனவே விருட்சக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை புதன் சுக்கிரன் மற்றும் சூரியன் பெயர்ச்சிகளும் நடக்கவிருக்கின்றன இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தின் காரணமாக செப்டம்பர் நான்காம் தேதி சிம்ம ராசியில் புதன் பெயர்ச்சியும் செப்டம்பர் பதினாறாம் தேதி கன்னிராசியில் சூரியன் பெயர்ச்சியும் அதாவது புரட்டாசி மாத ஆரம்பத்தில் மேலும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துலாம் ராசியில் ஆட்சி பெற்று அமரும் சுக்கிரன் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கன்னிராசியில் ஆட்சி பெற்று அமரும் புதன் என்றும் இந்த கிரக பயிற்சி மற்றும் சேர்க்கைகள் புத ஆதித்ய ராஜயோகம் சுக்கிர ஆதித்ய ராஜயோகமும் உருவாக இருக்கின்றது ராசியை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவானின் தாக்கத்தின் காரணமாக அனைத்து விஷயத்திலுமே வரப்பிரசாதமாக அமையும் அரசு தொடர்பான வேலைகள் விரைவாக முடிவடையும் உங்கள் செயல்களில் முழுமையான வெற்றிகளையும் பெறுவீர்கள் மாணவர்கள் கல்வி போட்டிகள் தொடர்பான விஷயத்தில் சாதகமான பலன்களும் இருக்கின்றது ஆக்கப்பூர்வமான பணிகளில் சிறப்பான வெற்றிகளை பெறுவீர்கள் எதிரிகளையும் எளிதாக தோற்கடிப்பீர்கள் மேலும் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தனத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடப்பதால் உங்கள் வேலையில் முன்னேற்றம் உண்டு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது இருக்கிறது அரசு துறையில் சிறப்பான பலனை பெறுவீர்கள் வெளிநாட்டு பயணம் தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் திருமணமானவர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிதி நன்மைகளையும் பெறுவீர்கள் தொழிலதிபர்கள் வியாபாரிகள் ஒரு சில ஒப்பந்தங்களை பெற வாய்ப்பு இருக்கிறது உங்களின் நிதிநிலை முன்பாக அதிகரிக்கும் முன்னோர்களின் சொத்து கிடைக்கவும் வெளிவட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை நல்லபடியாகவே இருக்கும் பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும் காரியங்களும் அனுகூலமாக முடியும் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும் வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் பெண்களால் நன்மை உண்டாகும் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே இடையே அதிகரிக்கும் ஏற்படும் குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக நன்மை உண்டாகும் அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும் பெண்களால் நன்மை உண்டாகும் அரசாங்க காரியங்களும் அனுகூலமாக முடியும் பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் ஒரு சிலருக்கு தடைப்பட்ட திருமணமும் கைகூடி வரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் ஏற்பாடாகும் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீர்கள் வெளியூர் பயணங்களின் பொழுது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் அலுவலகத்தில் உற்சாகமாகவே செயல்படுவீர்கள் உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது சக ஊழியர்களுக்கிடையே உங்கள் செல்வாக்கும் அதிகரிக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகமாக கிடைக்கும் சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளையும் முறியடிப்பீர்கள் பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும் ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் குடும்பத்தை நிர்வகிக்க மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாகவே இருக்கிறது குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் உறவினர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும் பொருளாதாரத்தினை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவு பணவரவு ஏற்படும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக சரி செய்து கொள்வது நல்லது எந்த அளவிற்கு உங்களுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கிறீர்களோ அதே அளவிற்கு குடும்பத்தாரின் உடல் நிலையிலும் கவனமாக இருக்க வேண்டும் உற்றார் உறவினர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள் வேலையை பொறுத்தவரை வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கலாம் எதிர்பாராத திடீர் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது இதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லவும் நேரிடலாம் தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது தொழிலில் சற்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக செயல்பட்டால் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள முடியும் முடிந்த அளவிற்கு அதிகமான கவனம் செலுத்துவதன் மூலம் நன்மைகளை பெறலாம் அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்த மாதமாக இருக்கும் குருவுடன் உங்கள் ராசிநாதன் இணைந்து சஞ்சரிப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த சங்கடம் விலக ஆரம்பிக்கும் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியையும் அடைவீர்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் திருமண வயதினர்களுக்கும் வரன் வரும் சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும் புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகளும் நிறைவேறும் பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும் லாபம் பல வழிகளிலுமே உண்டாகும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போருக்கு விருப்பங்களும் பூர்த்தியாகும் செல்வமும் செல்வாக்கும் தோன்றும் எதிர்காலத்திற்குரிய பாதையும் தெரியும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி ஒரு முடிவிற்கு வரும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும் பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும் செய்து வரக்கூடிய தொழில் முன்னேற்றம் அடையும் பார்த்து வரும் வேலையில் உயர்வு தோன்றும் கணவருடன் இணக்கமான நிலை ஏற்படும் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் ஒரு சில வேலைகளில் லாபம் உண்டாகும் மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் படிப்பில் கவனம் சிதறினாலும் பிற்பகுதியில் அக்கறை அதிகரிக்கும் அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்கப்போகிறது போகிறது உங்களை நெருக்கடிக்கு ஆளாகி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்ரமடைந்து இருப்பதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும் உடல்நிலையும் சீராகும் துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள் உங்கள் சந்தோஷத்திற்கு ஏற்பட்ட தடைகளும் விலகும் குருவின் பார்வை ராசிக்கு நேரடியாக உண்டாவதால் செல்வாக்கு உயரும் பொருளாதார நிலையும் உயரும் ஒரு சிலருக்கு போதிய சொத்து சேரும் குடும்பத்தில் சிவ நிகழ்ச்சிகள் நடைபெறும் கேது சஞ்சாரிப்பதுடன் குருவின் பார்வையும் கிடைப்பதால் வருமானம் உயரும் ஆன்மீகவாதிகள் செல்வாக்கினை அடைவீர்கள் வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை வழங்கும் விவகாரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களுக்கும் மறுமணத்திற்கு உரிய முயற்சியும் வெற்றியாகும் ஜீவனஸ்தனத்தில் சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலைக்காக மேற்கொண்ட முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர்கள் அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும் வித்தியகாரகன் புதன் பகவானால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும் ராசிநாதன் மறைவு பெறுவதால் விவசாயிகள் விளைச்சலில் கவனம் செலுத்துவது நல்லது காவல்துறை ராணுவம் மீட்பு பணிகளில் ஈடுபட்டு இருப்போர்கள் பணிகளில் விழிப்புடன் செயல்படுவதும் அவசியம் அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு வெற்றிக்கான மாதமாக இருக்க போகிறது உங்கள் ராசிநாதனுடன் குருவுடன் சப்தமஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் சிறிய முயற்சியிலும் பெரிய லாபம் கிடைக்கும் வாழ்க்கையில் இருந்த சங்கடம் எல்லாம் விலகும் சந்தோஷமும் அதிகரிக்கும் நீங்கள் எதிர்பார்த்த புதிய பாதையும் தெரியும் தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடமும் விலகும் ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கும் செவ்வாய் பகவான் மறைந்தாலும் குரு வழங்கும் தொடரும் உங்கள் ஜீவன் அதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும் வேலை தேடியவர்களுக்கு தகுதிக்குரிய வேலையும் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிர பகவானால் நன்மைகளை வழங்க முடியாமல் போனாலும் உங்களுடைய கனவு நனவாகும் சஞ்சார நிலை மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தினை பொறுத்தவரை விருட்சிக ராசிக்காரர்களுக்கு வெளிவட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் நல்லபடியே இருக்கும் பணவரவும் திருப்தி தருவதாக இருக்கும் காரியங்களும் அனுகூலமாக முடியும் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும் வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் பெண்களால் நன்மை உண்டாகும் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும் குடும்ப தேவைகளும் ஒவ்வொன்றாக நிறைவேறும் தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும் பெண்களால் நன்மை உண்டாகும் ஒரு சிலருக்கு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் திருமணம் கூடி வரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வருவீர்கள் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவீர்கள் வெளியூர் பயணங்களின் பொழுது கை பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வதும் நல்லது மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி தலத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது மிகுந்த நன்மையை கொடுக்கும் அதிர்ஷ்ட நாட்கள் செப்டம்பர் ஐந்து எட்டு பன்னிரெண்டு மற்றும் பதினாறு மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் கிளிக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ